வழக்கு பதிவு செய்யுங்கள். வழக்கு பதிவு செய்வதோடு அந்த விஜயின் பிரச்சார வாகனத்தை பறிமுதல் செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். இந்த விஜயோட தனிப்பட்ட முறையில் விஜய் பயணம் செய்யக்கூடிய ஒரு வாகனத்தை பறிமுதல் செய்யுங்கள் என்றால் விஜய் வேறு வாகனத்தில் பயணம் செய்வார். இந்த பிரச்சார வாகனம் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் பிரச்சாரத்துக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு வாகனம். அது பிரத்யேகமாக உள்ளே இருந்து லிஃப்ட் மூலமாக விஜய் மேலே ஏறலாம். அந்த படிக்கட்டிற்கு மேலே இந்த ஒரு பேரிகேட் வச்சு பால்கனி மாதிரி அது ரெடி பண்ணியிருந்தாங்க. அதற்குள் விஜய் நடந்து சென்று வருவது போலவும் அந்த பாதுகாவலர்கள்லாம் அங்கே உட்கார்ந்து கொண்டு அந்த கம்பி போலெல்லாம் தடுப்புலாம் வச்சு அதை செஞ்சிருந்தாங்க. பிரத்யேகமாக பிரச்சாரத்திற்கென்று உருவாக்கப்பட்ட வாகனம். சரி, அதற்கு பதிலாக விஜய் நடந்து சென்று பிரச்சாரம் செய்வார் என்றால் அதற்கான சாத்தியம் இல்லை. விஜய் பிரச்சாரம் செய்வதற்கு இது ஒன்றுதான் வாகனம் என்பது தெரியும். அந்த வாகனத்தை காவல்துறை பறிமுதல் செய்திருந்தால் என்ன விமர்சனம் எழுந்திருக்கும்? விஜயோட பிரச்சார வாகனத்தை பறிமுதல் செய்ய வேண்டிய தேவை என்ன? நீங்க எப்ப அந்த விபத்து தொடர்பாக புலனாய்வை நீங்கள் செய்ய வேண்டும் என்றால் மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் வரவழைத்து பிரேக் ஒழுங்கா பிடிக்குதா, இது மட்டும்தான் ஒரு வாகனத்துல சோதனை. இன்னொன்னு, ஃபிட்னஸ் சர்டிபிகேட் இல்லாம இந்த வாகனம் சாலையில் பயணிக்க முடியாது. ஏற்கனவே போக்குவரத்து துறை அந்த வாகனத்தை முழுமையாக ஆய்வு செய்து சாலையில் பயணிப்பதற்கு தகுதியான வாகனம் என்று சான்று அளித்ததன் அடிப்படையில் தான் அந்த வாகனம் சாலையில் பயணிக்க முடியும். அப்படி இருக்கும்போது இந்த விபத்து நடந்த சமயத்துல பிரேக் ஃபெயிலியர், பிரேக் டெஸ்ட் சொல்லிட்டு தான் சொல்லுவாங்க அந்த விபத்துல உள்ளாகிற வாகனங்களை. ஸோ பிரேக் சரியா இருக்கான்றது மட்டும்தான் டெஸ்ட் பண்ணும். அதை வந்து நீங்க இல்ல பிரேக் சோதனை பண்ணக்கூடாதுன்ட்டு விஜய் தரப்பில் சொல்ல போவதில்லை. அப்படி இருக்கும்போது இந்த வாகனத்தை பறிமுதல் செய்ய வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிடுவதற்கான தேவை எங்கிருந்து எழுந்தது என்ற கேள்வி எழுகிறது.